மிகைப்படுத்திய சொல்லல்ல உண்மையான சொல் இந்த படத்தை பார்க்கும்போது பல எண்ணங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் என்னென்னா படத்தை பற்றி நிறையா சொல்லணும் அதில் நிச்சயமாக சொல்லுவேன் அவங்க வந்து அந்த சிறுவனின் தாயார் சொல்லும்போது அந்த சிறுவனான மாறியவர்களின் தாயார் சொல்லும்போது அஞ்சு வயசாக இருந்தாலும் ஐம்பது வயசாக இருந்தாலும் உழைப்பாக சொல்லித்தரணும்னு சொன்னாங்க அந்த உழைப்புக்கு என்று உறுதியான நேர்மையான உழைப்புக்கு வெற்றி உண்டு என்பதை சித்தரித்து காட்டுகின்ற படம் தான் வாழை அதில் இன்னொரு என்னென்னா துவண்டு போய் தோல்வியை கண்டு துவண்டு போய் வாழ்க்கையில் வீட்டில் அமர்ந்திருப்பவர்களுக்கெல்லாம் தட்டி எழுப்புகின்ற படமாகத்தான் வாழை அமையும் ஏன்னா ஒரு ட்ரொமேட்டிக் சுச்சுவேஷன் நீங்களாம் படம் பார்க்காதவங்களுக்கு என்ன ஆட் ரிவியூல் வாட் இஸ் தேர் இந்த மூவி அந்த ட்ரொமேட்டிக் சுச்சுவேஷனில் ஆஃப்டர் லூசிங் அ லாட் ஆஃப் பீப்புள் இந்த ஹோன் வில்லேஜ் ஹவுஸ் எல்லாம் அந்த சுச்சுவேஷன் விட்டு மீண்டு வந்து தன்னுடைய சினிமாவின் மோகத்தை கட்சி போய் பார்த்த அந்த மோகத்தை அந்த சினிமா மோகத்தை வளர்த்து கொண்டு சினிமா எடுக்கணும்னு வந்து மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வந்து அமர்ந்திருக்கிறான்னு சொன்னால் இட்ஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் ஒரு ஒரு இழப்பது என்பது அந்த இழப்பிலிருந்து மீழ்வது என்பது மிக மிக கடினம் என்னுடைய மூத்த அண்ட் சகோதரனை முதல் நான் இழந்தேன் த தந்தை இழந்தேன் மிகப்பெரிய சோகம் படப்பிடிப்பு தளத்தில் இருக்கும்போது என் தந்தை இழந்தேன் அதுலேருந்து மீண்டு வருவதற்கு முன் ஒரு ஆக்சிடெண்டில் எங்கள் அண்ணனை இழந்தேன் என் அண்ணனை இழந்த பிறகு எங்கள் தாயார் வந்து வீட்டில் இருந்து அவங்க ரூம்லேருந்து வெளியே வரல ஏன்னா அவன் தான் தலைமகன் தலைமகன் இழந்த சோகத்தை வெளிக்காட்டாமல் அந்த சோகத்தை உள்வாங்கி வேண்டுமென்றே நடக்காமல் எழுந்து நடக்கவே மாட்டேன் என்ற உறுதியோடு இறுதிவர் இருந்து மறைந்தவர் தான் என் தாயார் என் மைத்துனர் இழந்தேன் இப்படி வரிசையாக நிறைய பேர் இழந்த பிறகு ஒவ்வொரு முறையும் நான் கற்றுக்கொண்ட பாடம் ஒரு சோகத்தை மனதில் இருந்தால் கூட அந்த சோகத்தை விட்டு மீண்டு வருவதற்கு பல நாட்கள் ஆகிவிட்டன அந்த சோகத்திலிருந்து மீண்டு வந்து நீ என்ன நினைத்தாயோ எதை சாதிக்க நினைத்தாயோ அதை சாதிக்க வேண்டும் அப்படின்னு என்ன கொண்டு வாழ்வோம் தான் மனிதன் அந்த மனிதனாகத்தான் நான் பார்க்குறேன் ஏன்னா பல பேருக்கு இந்த படம் வந்து ஒரு பாடமாக தான் அமையும் என்ன வாழ்க்கையில் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன் நான் இல்லை பார்க்கறது பயல்மேன் ஷேர்ட்டை போட்டு நிற்கிறீங்க நிற்கலாம் ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு வழி இருந்திருக்குன்றது தைரியமாக சொல்லியிருக்கின்ற மாரி செல்ராஜுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே இருக்க பல பேர் அப்படி தான் வந்திருப்போம் உழைப்பு ஒன்றே நம்பி அந்த உழைப்புக்கு உறுதியான நேர்மையான உழைப்பு இருக்கும்போது வெற்றி கிடைக்கும் நம்பிக்கை அடிப்படை வந்தவர்கள் தான் பிஎஸ்சி கணிதம் படித்தாலும் முதல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து சைக்கிளில் போய் திருத்துருவோம் பேப்பர் பாட்டை தான் நான் நான் வானத்தில் இருந்து குறித்த நட்சத்திரம் கிடையாது ஆனால் அந்த உழைப்பு உறுதியாக ஒரு சினிமாவுக்கு வரணும்னு சொல்லி அந்த சினிமாவுக்கு வர வேண்டிய கட்டாயம் அப்புறம் வந்து நான் நிலச்சி நிற்கிறேன்னு அது காரணம் ஒன்றே உடைய உழைப்பு அந்த உழைப்பு தான் இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கு இதில் நடித்த இரண்டு சிறுவர்கள் இதில் பல ஸ்டேஜஸ் ஆஃப் இஸ் லைஃப் இயர் சோன் இந்த பயப்பிக்னு சொல்லும் போது தேங்க்ஸ் டு ஹாட் ஸ்டாப் ஆர் டேக்கிங் திஸ் சப்ஜெக்ட் அண்ட் பிரிகிங் இட் டூ லைஃப் அண்ட் ரியாலிட்டி ஏன்னா ஒவ்வொரு பருவத்தை வந்து நான் வந்து மாறிட்டு வந்து படம் பார்த்து வந்தேன்னா சொன்னேன் எல்லாருக்குமே என்னை உள்பட பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கும்போது எட்டாம் கிளாஸ்லேயே ஒரு டீச்சரை லவ் பண்ண வந்தானா அது டீச்சர் லவ் பண்ணவன் காவலில் போய்டிக்காக தெர் இஸ் சம் இன்ட்ரெஸ்ட் இன் த டீச்சர் என்பதை வந்து சிறப்பாக காட்டியிருப்பது ஆ மாறி ஏன்னா அந்த கட்சியைப்பை கொண்டு போயிட்டு அப்புறம் உண்மை நிலையை உணர்த்த வேண்டும் என்று சொல்லி நான் இருந்து நான் எடுத்தது உங்கள் கட்சி தான் சொல்லி திருப்பி இப்போ கொடுக்கும்போது அவங்க அதை கொடுத்தவன் அந்த இரு சிறுவனின் மகத்தில் இருந்து முகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சியை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நுவான்சஸ் ஆஃப் ஹாப்பினஸ் டியூரிங் ஸ்கூல் டேஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் மாதிரி மதுரா நடிச்சிருக்கோம் எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபாமன்ஸ் உண்மையை வந்து வாழ்ந்துருக்காங்க தான் சொல்லணும் எல்லாத்தோட இறுதி காட்சியில் பசி ஒரு மனிதனை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு ஒரு காட்சி காமிச்சிருந்தேன் இந்த பசின்றது காலையிலேருந்து சாப்பிடல வேலைக்கு போன அம்மா சொல்லியாச்சு காலை உணவும் தந்திருக்கிறேன் மதிய உணவும் தந்திருக்கின்றேன் வரும்போதும் உணவு விட்டு வா என்று சொல்லி மூணு சட்டி கொடுத்தான்னு சொல்கிறாங்க ஆனால் அதையும் சாப்பிடாமல் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி வராதுல பசி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வாழை தோப்புலியால் வரும்போது அந்த வாழை அறுத்து தலையில் சுமந்த அந்த சிறுவன் ஒரு பழத்துக்காக இங்கே வந்து தானு சார் பேச போகன்னு சொன்னாங்க ரொம்ப ஈஸியாக பழத்தை சாப்பிட்டு தோளத்துக்கி போட்டுறோம் மாதிரி போட மாட்டோன்னு ஆனால் போட்ட பிறந்து வலிக்கு விழுந்துருவாங்க சார் அதனால் போடாமல் இருக்கிறதே நல்லது அந்த தோலை சொன்னேன் அப்போ அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மா வந்து இங்கே வந்தோன்னே அந்த ஓல சத்தங்கள் என்ன நடந்திருக்கு அந்த ஒரு ஷாக் பிக்சர்ஸ் கேவன் டூ ஓலஃபர்ஸ் இந்த தியேட்டர் அது வந்து முடிஞ்சு அது பதக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து அந்த பசியை வந்து என்ன தான் வெளியே நடந்துட்டு இருந்தால் கூட அந்த சிறுவனுக்கு ஒரு பசியை அடக்க முடியாமல் அந்த பழஞ்சோரை எடுத்து தட்டில் போட்டு சாப்பிடும்போது உண்மையிலே இங்கர்ஸ் அண்ட் வாய்ஸ் மாதிரி எக்ஸ்ட்ராட்னரி அதை என்னதான் சோகங்கள் இருந்தால் கூட அவனுக்கு பசி முடியல அந்த பசி அந்த உண்மையான பசி தான் இன்னைக்கு வாழை அந்த பசியை உணர்ந்து இந்த பசியை போக்குவதற்கு நாம் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியில் அவர் என்னடா எண்ணங்கள் எண்ணத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று மாரி சொல்றாஜ் எடுத்ததுல ஃப்ரெண்ட் மாரி இஸ் ஒன் எம் ஆங் தி பெஸ்ட் அண்ட் ரஞ்சித் சார் வெறிபடி யூர் ஆன் டூ யோமன் சர்வீஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரி அண்ட் ஹெட்ஸ் ஆஃப் இந்த படத்தை எல்லாரும் எல்லாேரும் தீர்த்து போய் பாருங்கள் அண்ட் ஒன்னே ஒன்றுதான் உழைப்பு உறுதி தேர்மை இருந்தால் வெற்றி லிஜியம் என்பது உறுதி நன்றி வணக்கம் எல்லாேருக்கும் வணக்கம் நண்டா மனஸ்கி ஃபார் சி தேர்ட்டி வீக்கை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்